ரோட்ல போம்போது ஒரு பெரிய கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு பின்னாடி. ஏய் மோகினிடா, மோகினிடா, மோகினிடா. அப்பதான் நான் வந்து ரியலைஸ் பண்றேன், ஓ my God! நான் இனிமே ரோட்ல நடந்து போ முடியாது. பிரைவசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஸ்கூலுக்கு போனா மத்த ஸ்டூடண்ட்ஸ் வந்து ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணாம என்ன பார்க்கறதுக்கு வர ஆரம்பிச்சாங்க. It's all girls school. So I was a trouble for others also. அந்த மாதிரி குறைஞ்சு குறைஞ்சு and I got lot of interesting offers.
Okay.
ஈரமான ரோஜாவே ஒரு ஜனரஞ்சகமான ஒரு மூவி.
உண்ம.
அதுக்கப்புறம் வந்து மலையாளம் மூவி நாடோடி ஒரு ஜனரஞ்சகமான மூவி. அதே சமயத்துல ஆதித்யா 369 ஒரு மூவி வந்தது. அது வந்து டைம் டிராவலிங் பத்தி.
ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் அதுவும் இந்தியால.
Time travelling movie. So and Balakrishna, Singeetam uncle, அப்புறம் வந்து ஸ்ரீராம் சார், ராஜா சார்.
Singeetam சாரோட ராஜா சார் மியூசிக்.
ராஜா சார் தான் என்ன செலக்ட் பண்ணதே.
ஓ! அப்படிதான் அந்த கனெக்ஷன் ஈரம்.
ராஜா சார் தான் என்ன செலக்ட் பண்ணது ஈரமான ரோஜாவேக்கு கூட. ஒரு 2 ஹீரோயின், 3 ஹீரோயின் பிக்சர்ஸ் போய் காமிச்சப்போ, ராஜா சார் தான் சொன்னாராம், இந்த பொண்ணு போடுங்க, இந்த பொண்ணு நல்லா வரும்.
ஓ!
ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா வரும் அப்படின்னு.
கண்கள் குறிப்பிட்டு சொல்லலாமா அதுல?
I think so. கண்ணு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்தது எனக்கு.